வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு பார்க்கு. காலையில் வரலாம் பார்த்தா தம்பி கொஞ்சம் வேலையை வச்சிட்டான். இன்னும் பாத்ரூம் தான், டூ பாத்ரூம் போயிட்டான் லுங்கியில். அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு முடிச்சுட்டு வரது லேட் ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் ஆகும். சாதாரண பாத்ரூம் போயிட்டு வந்தாலும் 1 ஹவர் ஆகும். இன்றைக்கி 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஆகும் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. போது லைஃப் ஏதோ போயின்னு இருக்கு. ஓகே, வணக்கம் சார். வணக்கம் சார். என்ன ரெஸ்ட் எடுத்துட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? Okay sir. இன்னைக்கு காலைல வெயில் சுரீர்னு அடிக்குது பாருங்கள். நான் வெயிலில் நிற்கிறேன். இவ்வளோ காலையில் இவ்வளோ வெயில். இந்த வருஷம்லாம் வெயில் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, ஆக்சுவலாக இதில் பண்ணுறது எனக்கு பயமாக இருக்குது. இது பாருங்கள், இதை நான் பண்ணால் கீழே விழுற மாதிரியே இருக்குது. இது ஆடுது இல்லைங்களா? பேலன்ஸ் இல்லாமல் கீழே உந்தோம், நம்மளாம் யானை கீழே உந்தோம் மறுபடியும் எந்திரிக்க முடியாது. ஒல்லியாக இருந்தால் பரவாயில்ல, குதிரை மாதிரி டக்குன்னு எந்திரிச்சிடலாம். முடிச்சிட்டேன். தம்பி என்ன பண்ணுறான் பார்க்கலாம். இன்றைக்கி மீன் வாங்கின சொன்னாங்க. எப்போ ஷீலா 2 வாரம் வாங்கினேன். எப்போ பார்த்தாலும் ஷீலாவான்னு கேட்குறாங்க. இன்றைக்கி தேங்காய் பாறை, இல்லாட்டி கொடுவா, இல்லாட்டி விலை மீன், இல்லாட்டி இந்த மருந்து மீன்னா சொல்லுவாங்க. மருந்துக்கு ஒரு மீன் வைப்பாங்க, பேர் மறந்துட்டேன், காரப்பொடி. அது எது அந்த அந்த எதுனா ஒன்று ஒரு கிலோ வாங்கி கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். நேராக மீன் கடைக்கு தான் போகிறேன். போயிட்டு தம்பியை குளிப்பாட்டணும். எனக்கு வீடியோ போகிறேன்னா என்னென்ன பண்ணுறேன் உங்களுக்கு தெரியுது. பாவம் நீங்களும் அலையோ அலையோன்னு அலைஞ்சிட்டு இருப்பீங்க இல்லையா? சரி, ஓகே, நேராக போயிட்டு மீன் கடைக்கு போயிட்டு என்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு மீன் பிடிக்காது. சிக்கன் இல்லாட்டி எறா. எறா இருந்தால் ஒரு அரை கிலோ வாங்கலாம், வாங்குவேன். வாங்க போகலாம். அப்பாடே, எறா நல்லா இருக்கு. வணக்கம் தம்பி, அது என்ன பாறை, என்ன மீன் அது? ஆ, எவ்வளோ கிலோ? 1 கிலோ போட்டுருங்க. எறா எவ்வளோ? 350. ஒரு அரை கிலோ போட்டுருங்க. வணக்கம் தலைவர். தேங்காய் பாறை 1 கிலோ, எறா ஒரு அரை கிலோ. முடிஞ்சு போச்சு வேலை. காரப்பொடி போட சொல்லிட்டேன். காரப்பொடி நல்லது உடம்புக்கு. எறா ஒரு அரை கிலோ, 1 கிலோ அரை கிலோ. ஒரு 1 ஹவர் கழிச்சு வந்துடுறேன்பா. இந்த நம்ம காரப்பொடி, காரப்பொடி தானே இது?
இது என்ன மீன்ப்பா இது?
சூறாண்ணா.
சூறாவா? சரி, ஓகே. அப்பா. ஸோ, காரப்பொடி 1 கிலோ, எறா அரை கிலோ. எறா நான் சாப்பிடுவேன், அதில் முள் இருக்காது, பிரச்சனை கிடையாது. காலைல இவ்வளோ வெயில் அடிக்குது. கொடுத்துட்டு போயிட்டு 1 ஹவர் ஆகுது. 1 ஹவரில் தம்பியெல்லாம் குளிப்பாட்டு வந்தேன். அவன் வெளியே வரணும். வெளியே வரதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். எங்கே சார் வச்சுட்டேன். பா, இப்படி அடிக்குது வெயில். உங்கள் ஊர்லாம் எப்படிங்க வெயில்? பின்னி எடுக்குமே. காலையில் இவ்வளோ வெயில் அடிச்சா என்ன தான் பண்ணுவாங்க மக்கள்? மணி என்ன ஆகுது பாருங்க, 11:15. என்ன சரி டைமு?
11:15.
8 மணிக்கு உள்ளே போனவன் என்ன ஆச்சு இன்னைக்கு உனக்கு?
Two bathroom.
எதில்?
லுங்கி.
லுங்கியில் போயிட்டான். பெரிய வேலையை வச்சுட்டான். அப்புறம் அவன் நவுந்து போய் படுத்துட்டான். அதை க்ளீன் பண்ணிவிட்டு யூரின் பேக், யூரின் பேக் கம்மி பளபளன்னு இருக்குது பாருங்க. புது பேக் மாற்றியாச்சு. அதெல்லாம் மாற்றி க்ளீன் பண்ணி, கேத்தட்டர் க்ளீன் பண்ணி, கிட்டத்தட்ட ஒரு 8 மணி வந்தால் 9, 10, 11, 11:15, 3 மணி நேரம் இவன் கூட சண்டை போடணும். ஓகே. டவல், டவல் தரேன், டவல் தரேன். இப்போ வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லி ஆகணுமா?
வணக்கம்.
வணக்கம். அரசியல்வாதி ஆயிட்டாரு.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
அப்பா அம்மா நாளைக்கு.
ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா அம்மா நாளைக்கு. நிக்கச்சி காபி. நைட்டி. இட்லி. சாப்பாடு. தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு. எனக்கு, அதான் எனக்கு.
அதுனா உங்களுக்கு புரியாது. இது என்எஸ், என்எஸ்ன்றது வந்து இந்த கேத்தட்டர் மாற்றுவாங்க இல்லையா?
எண்ணெய்.
கேத்தட்டர் மாற்றுறப்போ உள்ளே இன்செர்ட் பண்ணுவாங்க. ஒரு 50 ml, 45 ml insert பண்ணுறப்போ அது டிஸ்டில் வாட்டர் பதிலாக என்எஸ் யூஸ் பண்ணலாம் டாக்டர் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் இப்போ சேஞ்ச் பண்ணி.
டாட்டா, வாட்டர், வாட்டர்.
ஆமாம், மாதம் மாதம் க்ளீன் பண்ணுறது. Right, okay.
சுத்தம்.
20 வருஷம் இதே பண்ணி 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 பழக்கமாயிடுச்சு. இவ்வளோதான். இவனுக்கு கிட்டத்தட்ட 35 வருஷம்
லோட்டு சுத்தம்.
Catheter, catheter clean, catheter insert.
சுத்தம்.
ஓகே, இதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ ஃபீல் ஃப்ரெஷ் ஆகிட்டான். கேளு, அப்பா அப்பா நான் விட்டியா நடுவில்?
அப்பா அம்மா நாளைக்கு, நிக்க நாளைக்கு, நிக்கச்சி காபி, நைட்டி, இட்லி, தோசை, அப்பளம், சாப்பாடு, ரசம், அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூந்தி, லட்டு, பூந்தி, அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம்.
ஃபேனை காமிச்சியா? உங்க ஃபேன் காயத்ரி அக்கா, காயத்ரி அக்கா ஃபேன் அனுப்பிச்சிருந்தாங்க, காமிச்சியா?
இதோ.
கம்மி.
ரெண்டு.
இது வந்து சூரிய கேட்டு ஸ்டாண்டுங்க.
ரெண்டு.
இந்த ஃபேன் வந்து இது ஸ்டாண்டு.
பாபு டபுள்.
ஆன் பண்ண, எப்படி ஆன் பண்ணுறது? காமி, எங்க காமி சுத்தான்ட்டு. எங்க தெரியலையே. ஆ, இப்போ பாரு. ஆ, கீழே வைக்கா, தெரியல, கீழே தெரியல பாரு. உன் மூஞ்சி தெரியல பாரு. Right, okay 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 okay. இது யார் வாங்கி கொடுத்தது?
காயத்ரி அக்கா.
Thanks சொன்னேனே உங்களுக்கு.
தேங்கு.
உங்கள் காயத்ரி அக்கா இருக்காங்க. சூரிக்கு எது கேட்டால் வாங்கி தந்துடுவாங்க. பொம்மை கேட்டால் பொம்மை, ஏதோ இந்த சிவன், லிங்கம், அதெல்லாம் காயத்ரி அக்கா தான் வாங்கி தந்தாங்க. வேற என்ன வாங்கி கொடுத்தாங்க காயத்ரி அக்கா?
காயத்ரி அக்கா.
ஆ.
கேம்.
ஆ, டேப். இது பாருங்க, இந்த டேப் காயத்ரி அக்கா வாங்கி தந்தாங்கல்ல.
நான் எஃப்எம்.
ஆ, இந்த எங்க இந்த எஃப்எம், இந்த எஃப்எம் சூரியன் எனக்கு சொல்கிறான், உடனே அவங்க அமுச்சு விட்ருவாங்க. Thank you சொன்னேன் அவங்களுக்கு.
தேங்கு.
அவங்கள வந்து சூர்யா ரொம்ப பிடிக்குமா. Gayathri sister, thank you, thank you so much. நேற்று ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம். சூரியோடைய ஜூலை 31, அதை முன்னிட்டு, பிரதான முன்னிட்டு நேற்று ஒரு சிஸ்டர் அன்னதானம் பண்ண சொல்லியிருந்தாங்க, பண்ணிட்டு வந்தோம். சரி, ஓகே. நம்ம காயத்ரி சிஸ்டரும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு பார்க்குறாங்க. அவங்க நிறைய நல்லது பண்ணுறாங்க, அது வெளியே தெரியாத போயிடுது. நான் தான் சொல்கிறேன், பண்ணுங்க பண்ணுங்க, இல்லாட்டி நீங்கள் போகிறது வர்றது ட்ராவலிங்ஸு, அவங்க பாம்பே ஃபாரின்லாம் போவாங்க. எனக்கு தான் ஃபாரின் போக வாய்ப்பெல்லாம் இல்லை, எங்கேயும் போக வாய்ப்பெல்லாம் இல்லை, எங்கே சென்னையிலேயே சுற்றி சுற்றின்னு கிடக்குறேன். சிஸ்டர், நீங்கள் தான் வெளியெல்லாம் போகிறீங்களா சிஸ்டர், ஊருக்கெல்லாம்? அப்படியே போகிற விலாக எடுத்துருங்க. நீங்கள் விலாக எடுங்க கண்டிப்பாக.
பாபு பாபு உண்டு கை உண்டு.
நம்ம ஆ ஆ ஃபாஸ்ட்டாக சுற்றும்.
உண்டு கை.
என்ன எப்படியா எப்படியா? ஆ, இது வருது காற்று. இன்னும் ஸ்பீடு இவ்வளோதானா? இந்த ஸ்பீடு வருது, நல்லா வருது, ஸ்பீடு வருது. முடியல ஆடுது.
நேற்று ஏழு.
வச்சிருந்தியா கரண்ட் போச்சு.
வைகோடு.
ஓ, நல்லா ஸ்பீடாக சுற்றுது. தெரியுதுங்களா ஸ்பீடாக சுற்றுறது?
நேற்று வைகோடு.
சுற்றுறது தெரியுதுங்களா உங்களுக்கு? ஆ, ஓகே, நல்லா இருக்கேன்.
நாளைக்கு நேற்று ஏழு வைகோடு.
ரைட்டு, ஓகே. யோ, ஆஃப் பண்ணாமல் உள்ள வச்சுட்டேன். ஆஃப் பண்ணாமல் உள்ள வச்சுட்டேன். இவனுக்கு இந்த சின்ன சின்ன ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும் இவனுக்கு, சூரிக்கு. ஓகே.
பாபு டபுள் லெஃப்ட்னா தண்ணி.
ஆ, கரெக்டாக சார், கரெக்டாக சார்.
ம்.
ஓகே, ஓகேவா?
ம்.
ஓகே. அப்புறம் என்ன சாப்பாடு மத்தியானம்? நான் இன்றைக்கி நம்ம கடைக்கு போயிட்டு காரப்பொடி மீன் வாங்கி வந்தேன்.
முட்டை.
ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க.
முட்டை, மண்ண முட்டை.
அது எப்போ அந்த முட்டைனா அந்த பபுள்ஸ் எப்போ அடிக்க போகிறேன்?
ஜூன் 31.
ஜூலை 31 ஞாபகம் வச்சுங்க. நிறைய வாட்டி சொல்லியாச்சு.
ஜூன் 31 வாங்க.
அடிக்கடி நான் சொல்கிறது ஜூன் 31 வாங்க வாங்கன்றது. ஓகே, கண்டிப்பாக காயத்ரி சிஸ்டர் கூப்பிட்டியா? எல்லாரும் கூப்பிட்டியா? காயத்ரி சிஸ்டர் கூப்பிட்டியா?
கயாட்டி வாங்க.
ஆ, அப்புறம் செந்தில்குமார்,
சந்திரகுமார் வாங்க.
அலாவுதீன் அப்பா, வேறு யார்?
வாங்க. அல்ல அல்ல.
அல்லா அப்பா. அப்புறம் ஆ.
அல்ல அப்பா. செம்பு.
ஆ, செம்பு மதுரையில் இருக்காங்க அவங்க.
மீன பெடப்பு.
ஆ, சொன்னேன்.
வாங்க.
ஆ, மீனா பிரபா அவங்க அப்பா இறந்துட்டு ஒரே அழுகுறாங்க மீனா பிரபா சிஸ்டர்.
கவனம் வேணாம்.
அழ வேணாம் சொல்லு.
நாளைக்கு.
ஆ, சூரிய இருக்கானா? ஓகேவா?
வா, கவனம் வேணாம்.
சரி, ஓகேங்க.
கண்ணை தென்னு.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு. டிஃபன் தரணும் சூரிய.
கண்ணை தென்னு.
ஆ.
கவனம் வேணாம்.
கண்ணு தண்ணி தொடங்கிறியா? சரி, ஓகே. ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து சொல்கிறேன்ட்டு நான் சொல்லிடுறேன், கோச்சிக்காதீங்க, அடிக்கடி சொல்கிறேன்ட்டு. ஏதோ ஏர்டெல் பேக்கப் எக்ஸ்பயர்டு நம்ம ஒரு விடுங்க. இன்னும் சொல்ல வந்தேனே, ஐயோ மறந்துட்டேன் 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 மறந்துட்டேன். ஆ, மறந்துடாதீங்க நம்மளுடைய
ஆ, வடிவேலு.
ஆ, வடிவேலு வர சொல்லு, வடிவேலு வர சொல்லு. செந்தில், செந்தில், அஜித் செந்தில் வர சொல்லு. ஆ, ஓ, வர சொல்கிறேன், அவர் வர சொல்லு.
ஐயோ ஐயோ.
சொல்லு சொல்லு.
வாங்க.
அவங்க வடிவேல், அவங்க வடிவேல் சேகரோட அவங்க ஒய்ஃப் பேர் மறந்துட்டேன் நான்.
கம்மு. ம். மல்லிகா.
மல்லிகா கிடையாது, செல்.
செல்வி.
செல்வி.
செல்வி வாங்க.
சரி, ஓகே ஓகே. அஜித் செந்தில், அஜித்.
வாங்க. அஜித் வாங்க.
பிரகாஷ்ராஜ் வாங்க.
வாங்க. கலக்கி.
ஆ, கல்கி யார்?
ஆ.
ஆ, அவர் கல்கி, கல்கி படத்தில் நடிச்சார் பிரகாஷ் ராஜ் நடிச்சார்.
கலக்கி டிவி காடு கலக்கி.
ஓகே. அப்புறம் மறந்துடாதீங்க, ஃபைனலாக ஒன்று சொல்லிடுறேன். நம்மக்கிட்ட குழம்புத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள் ரெடியாக இருக்குது. நேற்று தான் இப்போ அரைச்சின்னு வந்தேன், முந்தானத்தை அரைச்சின்னு வந்தேன்.
கம்மு ஆ.
வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்குங்க.
பாப்பா கம்மு.
ஆ, கதிர் கமல், கமல் கதிர் கமல் வந்தார். அது ஒரு வீடியோ சொல்கிறேன், அப்போ தான் நம்மள ஒரு வீடியோ மிஸ் பண்ணுவாங்க, அடுத்த வீடியோ பார்ப்பாங்க. குழம்புத்தூள் சொல்லு சொல்லு. குழம்புத்தூள்,
கொழுப்பு தூள், சம்பா தூள், அச்சம்ம தூள், எட்டு பூஜி.
சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி வாங்குங்க.
வாங்க.
வாங்க, வந்து வாங்கிக்கங்க. வாங்க சொல்லு, வாங்க சொல்லு.
வாங்க.
வாங்க வாங்க. ஓகே, நம்பர் கீழே தரலாமா? உன் நம்பர் தரட்டா?
ஆ.
ஓ, என் நம்பர் வந்து இது கீழே வரும் பாருங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.
ஓகே, பாய். ஐயோ, லிஃப்ட்டு இந்த கொல்லி இந்த எட்டி.
ஆ, okay okay.